ஒரு கோபுரத்தில் 247 சிலைகள் இருக்குது. அதில் 33 சிலைகள் எடுத்துட்டால் அந்த கோபுரம் முழுமையாக இருக்குமா? நேற்று வந்த ஆங்கிலத்தை 26 எழுத்துக்களும் பயன்படுகிறது. அது ஃபோனிக் லாங்குவேஜ் இல்லை. என்ன PHY போட்டு சைக்காலஜி, என்ன CL அந்த சைக்காலஜின்னு சொல்லுவான். அந்த பிக்கு அங்கே உச்சரிப்பே இருக்காது, சைக்காலஜி. இந்த மாதிரி நாலேஜ்ங்கிறது KNOWLEDGE இப்படி கே வரும் முதல்ல. கினாலேஜ்னு படிக்க முடியாது, நாலேஜ்னு படிப்போம். அது ஃபோனுக்கு இல்லாத லாங்குவேஜ். அந்த ஆங்கிலத்தில் 26 எழுத்துக்களும் பயன்படுகின்றன. உயர்தனி செம்மொழி என்று உலகத்தெல்லாம் முதல் தோன்றிய மொழின்னு சொல்லி முதல்ல பாஷை தோன்றியது சமைக்கு முதலாகிய பாஷைன்னு நம்ம தெய்வம் தான் சொன்னாங்க. அப்படி இருந்ததில் உயர்தனி செம்மொழியாக சொல்லி செம்மொழி என்று செம்மொழி அந்தஸ்து பெற்ற முதன்மொழியாகிய நம்ம தமிழில் இந்த நம்ம தெய்வம் வந்து எழுந்தருளி இருந்து அதில் இன்னும் 247 எழுத்தும் இப்போ பயன்படுகிற மாதிரி நம்ம நூல் எழுதியிருக்காங்க தெய்வம். எல்லா எழுத்துக்களும் பயன்படுது. வண்ணம்னா வண்ண வண்ணமாக பாடுறதுக்கு பேர் வண்ணம்னு பேர். வண்ணங்கள் பாடுறது திருப்புகழ் இவர் அருணகிரிநாதன் மிக அற்புதமாக பாடியிருக்காங்க. நிறைய வண்ணங்கள் பாடிருக்காங்க. அதில் இருக்க எல்லா வண்ணத்தையும் நம்ம பூரண வண்ணப்பாவை பாடிருக்காங்க. அந்த பூரண வண்ணப்பாவை வடவை ஆனலும் எழ கெடும் மும்மலக்கிழங்கு விடமும் முறிந்து அமுதம் மடையும் திறந்து விடும் உலகோரே. பாடல் வேகமாக படிச்சிட்டோம். வடவை அனல், அந்த ஞானாக்கினி அது எழுந்த உடனே மும்மலக்கிழங்கு கெடுமா. அதாவது ஆணவம், மாயை, காமியம் என்கின்ற மூன்று நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமை பேசுகிறவன் அது ஆணவம். எதை எடுத்தாலும் மயங்கி மயங்கி விரும்புறது, எது மேலாம் ஆசைப்படுறது மாயை, கண்மம், பல வகையான கண்மங்கள் நம்ம ஈடுபடுறோம். இந்த மூன்று மலக்கிழங்கும் அந்த விஷம் முறிந்து போயிடும். எது? அந்த ஞானாகினியில் ஒரு திரு தரிசனை இருவினை போக்கிடும். இருவினைனா என்னங்கன்னு தமிழ் வாத்தியாரை கேட்டீங்கன்னா நல்வினை தீவினைன்னு முடிச்சிடுவார். நல்வினை ஏன் கேட்ட வேண்டாம், தீவினை போக வேண்டாம், நல்வினை ஏன் வேணான்னு சொல்லணும் அப்படின்னா அது அல்லங்க, பிறப்பு இறப்பு இந்த ரெண்டு வினையில் நிச்சயமாக கட்டுப்பட்டவன் மனுஷன். மூன்றில் கட்டுப்பட்டு மூன்றிலிருந்து நீங்கவே முடியாது. அதாவது பிணி, மூப்பு, சாக்காடு.
பிறந்துடுறான், ஏதான ஒரு வகையில் நோய் இருக்கும். எப்படி இருக்குங்க? அது ஏன் கேட்குறீங்க? சர்க்கரை வியாதியில் படாத பாடு படணுங்க, ப்ரெஷர் ரொம்ப தொல்லை கொடுக்குதுங்க, பிணி. தினம் ஒரு நாள் வயசு ஆகிக்கிட்டே இருக்குது நமக்கு. நீங்கள் மாட்டேனாலும் வயசு தாண்டிக்கிட்டு தான் போகுது. இந்த வயசை படியாக வச்சுக்கிட்டு எமன் தின்னுக்கிட்டே இருக்கானா நம்மளை. கடைசி படியை முடிக்கிறப்போ தான் செத்து போகிறான். அதனால் இந்த பிணி மூப்பு தினம் முதிர்ந்துக்கிட்டே இருக்கணும். வயசாகிட்டு என்ன நகை நகைன்னு கல்லிங் இப்போ கிராப் இது பண்ணிவிட்டு எல்லாம் இதெல்லாம் தொட்டு பார்த்துக்கிட்டு என்ன கூந்தலை நீட்டமான கூந்தலை பார்த்துக்கிட்டு ஆசைப்பட்டு வளர்த்துனதெல்லாம் காளையர்கள் ஏழையர்களாகி கருமையரும் பூளையென பொங்கி புளை விளந்து சூளையர் ஓகாலம் செய்யாமல் நெஞ்சே உஞ்சேனை மாகாளம் கைதொழுது வாழ்த்து. என்ன காளையர் கருமையர் இருந்தவன் கருமையர் பூளையா பூளை பூ போல வெள்ளையர் ஆயிட்டு. அது கடைசியில் எல்லாரும் கட்டி அழுகிறாங்களே, அந்த நாள் வருவதற்கு முன்பு அந்த மாகாளம் இருக்கிறதே, அந்த மெய், அந்த கிருஷ்ண பரமாத்மா இருக்காங்களே, அவங்க கருப்பன் சாமிக்கு கருப்பு சாமின்னு ஒரு பேர். அந்த அந்த எல்லையில் அவங்க கருப்பாக இருக்காங்க ஒரு எல்லையில். பஞ்சவர்ணே சொல்கிறது தான் கிருஷ்ண பரமாத்மா கருப்புன்னு உடனே கருவாயன்னு சொல்கிறாங்க. அதில் கருப்பாக இருக்கிறதுனால கிருஷ்ண அதை நீலமேக சாமல ரூபர்னு வர்ணிப்பான். அந்த அந்த விடமும் முறிந்த அமுதம் மடையும் திறந்து விடும் உளவோரே. அவர் வந்து இந்த விஷம் மும்மல கிழங்கு இருக்குங்க, அந்த கிழங்கெல்லாம் பூரா எடுத்தெறிஞ்சிட்டு அந்த விஷத்தை, சாவுங்கிற விஷத்தை நம்மக்கிட்ட இருந்து பிரித்து எடுத்துட்டு, நீலாம் தேவகுமாரன், அமரன். என்ன அமருள் உய் அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமல் ஆறில் உய்த்து விடுன்னு சொன்னாங்களே, அந்த அடக்கம் ஆகி இறைவனோட இரண்டரை கலக்கிறது, தங்கம் ஆகிறது. இதெல்லாம் தங்கங்கள் ஆயிட்டீங்க இப்போல்லாம். ஏன்னா இறைவன் நம்முடைய இதய மாளிகையிலே ஏற்றுக்கொண்டீர்கள் இல்லைங்களா? கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? கோவிலை கட்டினா சாமி பிரதிஷ்டை பண்ண முடியா? கோவிலை கட்டினா சும்மா வச்சிருக்க முடியாது. அந்த கோவிலில் சாமி பிரதிஷ்டை ஆகணும். நமக்கு எப்போ சாமி பிரதிஷ்டையாச்சு? தெய்வத்தை நம்முடைய இதய மாளிகையிலே நம்ம ஏற்றுக்கொண்டோம் அல்லவா? அன்னைக்கு தெய்வத்தை நம்ம பிரதிஷ்டை பண்ணி கொண்டோம். அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. தன்னை உணர்ந்து தலைவனை அறிதல். தனக்குள்ளே எப்படி அறியுது? ஆத்மலோனி ஜோதி அமருற்ற லிங்கம்பு தேசிகனகானி தேடப்படுது பதிவு குருவிலேக எப்புன்னு தெரியங்க விஸ்வதாபிராம விடர வேமா. வேமன யோகீஸ்வரர் தெலுங்குல இந்த சூத்திரத்தை எடுத்திருக்கார்.
ஆத்மாவுக்குள்ளே ஜோதி அமர்ந்திருக்க அதுவே லிங்கமாகும். அதுக்கு பேர் ஆத்மலிங்கம்னு பேர். அந்த லிங்கத்தை தேடாமல் வெளியே தேடி அலைகிறாயே வேமா, உனக்குள்ளே காட்டுகின்ற குருவை தேடுன்னு சொல்கிறாங்க. குரு யாரு? யார்? எல்லாம் நிறைய பேர் குரு குரு நிறைய தெரியுறான், குரு குருன்னு தெரியுறான். எல்லாம் பார்த்தோம் எல்லாரும் என்ன காவி கட்டிக்கிறான், ருத்ராட்சத்தை போட்டுக்கிறான், பட்டப்பட்டு ஊதிட்டுக்கிறான். என்ன இதெல்லாம் யார்? இந்த சாமியாருக்குன்னு தெரியுறாங்கல்ல. ஏப்பா உன் பூர்வத்தில் என்ன? அது ஏன் கேட்குறேன், சம்சாரத்தில் சண்டை போட்டுக்கிட்டேன், என்னால் அவளோட இருக்க முடியல, நான் சாமியார் ஆகிட்டேன். சரி, நீ ஏப்பா அண்ணன் கடன் ஏறி போச்சுங்க, காவி கட்டிட்டு ஊரை விட்டு வந்துட்டேன். இது எப்படி ஏதானும் ஒரு காரியம் இருக்குமே தவிர அவன் ஒன்றும் தன்னுடைய உடல் பொருளாவை தத்தம் பண்ணி ஒரு குருநாதர்கிட்ட அடைஞ்சு பெரிய துறவி ஆயிரல.